திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேர்த்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நால்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவங்க காரைக்கால் அம்மையார். போன வாரம் இரட்டை மணி மாலையிலேருந்து பத்து பாடல்களை பார்த்துட்டோம்.
இருபது மொத்தம் இருபது பாடல்.
மொத்தம் இருபது பாடல்கள். இப்போ மறுபடியும் நம்ம மீதி பத்து பாடலை பார்க்க போகிறோம்.
இப்போ பதினொன்று
இது காரைக்கால் அம்மையார் அருளி செய்த திரு இரட்டை மணிமாலை. இந்த இரட்டை மணிமாலையில் ரெண்டு ரெண்டு பாகமாக போடுறோம்.
ரெண்டாவது பாகம்.
இப்போ இது ரெண்டாவது பாகம். முதல் பத்து பாடல் பாடி முடிச்சிட்டோம். இப்போ வாங்க இதை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நால்வரே தெரியாத நம்மளுக்கு காரைக்கால் அம்மையார் இருந்தாங்கன்னு தெரியும். காரைக்கால் அம்மையார் படம் பார்த்து எல்லாருக்கும் தெரியும். அவங்க எப்படியெல்லாம் பாடல்களை முதல் முதல் பெண் அடியாராக இருந்து பெண்களின் திலகமாக இருந்து அந்த அம்மா தலையாலேயே நடந்து கைலாயத்தை போனவங்க.
நாயன்மாரில் நாயன்மாரில் முதல்
சிவபெருமானுடைய இதுக்கு அவர் அங்கேருந்து இங்கே இல்லை, உனக்கு திருவாலங்காட்டில் நான் காட்டுறேன் நடனத்தை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சவர். திருவாலங்காட்டில் நடனம் பார்த்து அவங்க திருவடியை போய் அமர்ந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த அம்மாவுடைய பாடல்கள்லாம் கேட்டு பெருமையாக பெருமை அடைய வேண்டிய நாம் இதையெல்லாம் கேட்காம இன்னும் நம்ம சிறுமையில் இருக்கோம். அவங்களுடைய பாடல்கள்லாம் பாட பாட பெண்களுக்கு அப்படி ஒரு தைரியம் வரும், துணிச்சல் வரும். ஏன்னா அப்படி இருந்துட்டு போனவங்க சிவபெருமானுக்கே தாயாயிட்டாங்க பாருங்கள். அவங்களுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் சிவபெருமானே வந்த பிறகு எனக்கு இந்த இல்லற வாழ்க்கை இல்லைன்னு ஆச்சு, என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க, எனக்கு மோட்சம் கொடுங்கன்னு இருக்கலாம்.
பேர்
பாடி இறைவனை துதிக்கணுன்ற ஒரே காரணத்தை மனசில் வச்சுக்கின்னு எனக்கு பேய் வடிவம் கொடுங்க, இந்த அழகு வடிவத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி பேய் வடிவம் வாங்கி தளந்தளமாக போய் இறைவனை சேவிச்சு, ஏன்னா நம்ம பிறந்த கர்மாவை தீர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிறவி கிடையாதுன்றதை உணர்ந்தவங்க. நமக்கு தான் ஒன்றும் இல்லாதையே குதிக்கிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த அம்மையாருடைய அருமையான திரு இரட்டை மணிமாலை பதிகத்தை படிப்போம். திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார் பேயார் அருளியவர் திரு இரட்டை மணிமாலை.
அருளிய இரட்டமணி பதினோராம் திருமுறை.
கழற்கொண்ட சேவடி காணலுற்றார் தம்மை பேணலுற்றார் நிழற் கண்ட போழ்தத்தும் நில்லாவினை நிகர் ஏதும் இன்றி தழற்கொண்ட சோதி செம்மேனியம்மானை கை மாமலர் தூய் தொழ கண்டு நிற்கிற்குமோ துன்னினம் அடும் தொல்வினையே. தொல்லை வினை வந்து சூழாமுன் தாழாமே ஒல்லை வணங்கி உமை என்னும் மெல்லியல் ஓர் கூற்றானை கூற்றுருவம் காய்ந்தானை வாய்ந்திலங்கு நீற்றானை நெஞ்சே நினை நினையாதொழிதி கண்டாய் நெஞ்சமே. இங்கோர் தஞ்சம் என்று மனையாலையும் மக்கள் தம்மையும் தேறியோர் ஆறு புக்கு நனையாச்சடை மூடி நம்பண்ணம் தாதை தொந்தாது செந்தி அணையான் அமரர் பிரான் அண்டவாணன் அடித்தளமே. அடித்தளத்தின் நன்று அரக்கன் ஐ நான்கு தோளும் முடித்தலும் நீ முறித்தவாறு என் முடித்தளத்தில் ஆராடி ஆராணலாடி அவ்வனலின் நீராடி நெய்யாடி நீ நீ நின்று தானவர் மாமதில் மூன்றும் நிறந்து உடனே தீ நின்று வேவர் சிலை தொட்டவாறு என் திரங்கு வல்வாய் பேய் நின்று பாட பெருங்காடு அரங்கா பெயர்ந்து நட்டம் போய் நின்று பூதம் தொழச் செய்யும் மொய்கழல் புண்ணியனே. புண்ணியங்கள் செய்தனவும் பொய் நெறிக்கண் சாராமே எண்ணி ஓரைந்தும் இசைந்தனவாள் திண்ணிய கைமாவின் ஈருரிவை மூவுருவும் போர்த்து உகந்த அம்மானுக்கு ஆட்பட்ட அன்பு அன்பால் அடைவது எவ்வாறு கொள் மேலதோராடரவம் தன்பால் ஒருவரை சார ஒட்டாது அதுவேயும் அன்றி முன்பாயின தலை ஓடுகள் கோத்து அவை ஆர்த்து வெள்ளை என்பாயினவும் அணிந்து ஆங்கோர் ஏறு உகந்து ஏறுவதே. ஏறலால் ஏற மற்று இல்லையே. எம்பெருமானாரெல்லாம் பாயும் அவிர்சடையார் வேரோர் படங்குளவு நாகம் உமிழ்பண்டு அமரர் சூழ்ந்த தடங்கடல் நஞ்சு உண்டார் தமக்கு. தமக்கு என்றும் இன்பணி செய்து இருப்பேமுக்கு தாம் ஒரு நாள் எமக்கு என்று சொன்னால் அருளும் கொள் ஆம் இணையாதும் இன்றி சுமக்கின்ற பிள்ளை வெள்ளேறு ஒப்பது ஒன்று தொண்டை கனிவாய் உமைக்கு என்று தேடி பெறாதுடன் கொண்ட உத்தமரே உத்தமராய் வாழ்வார் உலகத்தக்கால் உற்றார்கள். செத்தமரம் அடுக்கி தீயாமுன் உத்தமனாம் நீளாழி நஞ்சுண்ட நெய்யாடி தன் தீரமே கேள். ஆழி நெஞ்சே கிளர்ந்து ஆழி நெஞ்சே கிளர்ந்து. பார்த்தீங்களா, கிளர்ந்துந்துன்னு ஆரம்பித்தாங்க, கொண்டாந்து கிளர்ந்து நெஞ்சே கிளர்ந்துன்னு முடிச்சிட்டாங்க.
கிளர்ந்துன்னு முடிச்சிட்டாங்க.
ஆதியும் அந்தம்மா பாடியிருக்காங்க.
இருபது பாட்டு மணிமாலை
இரட்டை மணி மாலை ஆரம்பிக்கிறதுல முடித்து முடிக்கிறதுல ஆரம்பித்து அருமையாக கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க பாருங்கள்.
முடிச்சு ஆரம்பிச்சு கிளர்ந்துன்னு ஆரம்பிச்சாங்க.
கிளர்ந்துந்துன்னு ஆரம்பித்தாங்க.
முதல் பாட்டு
அந்த அடிங்க எங்கெல்லாம் முடியுதோ அதில் ஆரம்பித்தாங்க.
முதல் பாட்டு முதல் பாட்டு
தலை வைத்து வேதியனே வேதியனே வேத பொருளானை அப்படின்னு முடிக்கிறதுல ஆரம்பித்து கடைசியில் ஆரம்பித்ததில் கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. பா எப்படி பார்த்தீங்களா இறைவனுடைய திருவருள், இன்ப தமிழ், தமிழ் ஊற்று, இதெல்லாம் பாடுங்க. எப் எவ்வளோ அருமையான புதையல் இருக்குது பார்த்தீங்களா இதில். இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? பதினோராம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது.
திருமுறையிலே
காரைக்கால் அம்மையார் அருளி செய்த அமுதம் இருக்குதுன்னு தெரியுமா? இந்த அமுதத்தெல்லாம் பருகுங்க, ஆயுள் நீட்டிக்கும், ஒரு குறையும் நேராது, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருகும். காரைக்கால் அம்மையாருடைய பதிகமெல்லாம் படித்தோம்னா அப்படி ஒரு தைரியம் மனசுக்குள்ளே வரும். ஏன்னா நம்மளுடைய பெண்களின் வீர திலகம் அவங்க. எனக்கு மோட்சம் கொடுன்னு வாங்கிக்கின்னு போகாமல் பேய் வடிவம் கொடுன்னு இந்த உலகத்தையே சுற்றி வந்தவங்க.
வாங்க சுற்றின்னு வந்தாங்க. வந்து
தெய்வத்துக்கே அஞ்சாம நீ என்னை வரவேணான்னு சொல்றியான்னு தலையால் நான் நடந்து வரேன் பாரு அப்படின்னுட்டு தலையை காலாக ஊனிக்கின்னு தலையை ஊனி கையாலேயே நடந்து கைலாய மலையை ஏறினவங்க.
தலைகீழ
யாருக்கு வரும் அந்த துணிவு? அடே அப்பா, அது அவங்களுக்கு மட்டும்தான்.
தலைகீழான
அது அவங்கள வணங்கி அவங்களுடைய திருவடியை நம்ம வணங்கினா நம்மளுக்கு பெரிய பேர் கிடைக்கும்.
திருவடிகளே காரைக்கால் அம்மையார் திருச்சிற்றம்பலம் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது அவன் அருளாலே உங்களுக்கு வந்து சேருது. இது என்னுடைய முயற்சி கிடையாது, இது இறைவனுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.